முழுக்க முழுக்க நான் அடிச்சாங்க, என்னை உடைச்சாங்க, என்னை வந்து வாழ விடல, என்னை அடிமைப்படுத்தினாங்கன்னு சொல்லி mari selvaraj போன்ற ஆட்கள்லாம் படம் எடுக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி படங்கள் வந்து வரக்கூடாதுன்னு தான் சொல்றோம். அந்த மாதிரி படங்கள் எக்காலத்திலயும் வரக்கூடாது. அது ஜாதி பிரச்சனையை உருவாக்குற மாதிரிதான் படங்கள் வருது. அது ஏன் வரவேற்கப்படுது அப்படின்னா, அவங்க மேல ஒரு தாழ் மனப்பான்மை, பாவப்பட்ட மாதிரி நினைக்கிறாங்க நம்ம மக்கள். அப்படி கிடையாது. இதுல வந்து முதல்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி படங்கள் வந்துச்சு நீங்க பார்க்கணும். தேவர் சமுதாயமா இருக்கட்டும், நாடார் சமுதாயத்து படங்களா இருக்கட்டும், நிறைய படங்கள் வந்து கவுண்டர் சமுதாயத்த படங்கள் வந்து அங்காளி பங்காளி சண்டைகளா தான் காட்டுவாங்க. எந்த இடத்தையும் மாற்று சமுதாயத்தை வில்லனா காட்ட மாட்டாங்க. ஆனா இந்த பைசன் படம் மாதிரி படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இன்னொரு சமுதாயத்தை வில்லனா காட்டுவாங்க. ஏதோ வந்து காலங்காலமா அடக்கி ஆண்ட மாதிரி காட்டுவாங்க. அது தவறு. இன்னைக்கு பைசன் படம்லாம் வெற்றி அடைஞ்சுன்னு சொல்றதெல்லாம் போய், அது எவ்வளவோ கோடி போட்டு படம் எடுத்திருக்காங்க, ஆனா படம் வெற்றி அடையல. அதான் ஒண்ணு. காலத்துல இனிமேல் வருங்காலங்களும் மேலும் இது மாதிரி படங்கள் வந்துச்சுன்னா அதுல மக்கள் தவிர்ப்பாங்க.